TubeTamil வணக்கம். சீனாவினுடைய அணிவகுப்பு அமெரிக்க அதிபருக்கு சொல்லி இருக்கும் செய்தி என்ன? டென்மார்க்கினுடைய படைத்துறை அகாடமி ஆய்வாளர் கெமிலா நியூரப் ராஸ்முசன் வழங்கி இருக்கின்ற காலை நேர மதிப்பீடு இந்த செய்தியில் இடம் பிடிக்கின்றது. இது மிக முக்கியமான தகவல்களை உள்ளடக்கி இருக்கின்றது. முதலாவதாக, அமெரிக்க அதிபர் எதற்காக you turn எடுத்து ரஷ்யாவின் காலடியில் விழுந்து சீன அதிபரை தன்னுடைய நண்பர் என்று கூறி பழைய ஜால்ட்ரா ஒப்பந்தத்தை காட்டி நாம் உறவுகள் என்கின்றார் என்ற கேள்விக்கான ஒரே ஒரு பதில், சீனாவில் நேற்று நடைபெற்று முடிந்திருக்கின்ற மாபெரும் அணிவகுப்பு என்பது அவருடைய கருத்தாகும். சீன இராணுவம் அமெரிக்காவை மிக அருகாக நெருங்கிவிட்டது என்பது இன்னொரு செய்தி. மூன்றாவது அதிர்ச்சி செய்தி, சீன கடற்படையினுடைய உற்பத்திகள் பிரான்ஸ் நாட்டினுடைய மொத்த கடற்படை உற்பத்தியினுடைய எண்ணிக்கையுடன் ஒப்பிட்டால் ஒரே வருடத்தில் பிரான்சினுடைய உற்பத்திக்கு மேலாக அவர்களுடைய உற்பத்தி இருக்கின்றது என்றும், ஒரு நாடு தன்னுடைய சாம்ராஜ்யத்தை தரையில் தான் அமைக்க வேண்டும் என்பது அல்ல, கடலில் தன்னுடைய சாம்ராஜ்யத்தை அமைக்கலாம் என்பதை உலக வல்லரசுகளுக்கு சீனா எடுத்துரைத்திருக்கின்றது. இதைவிட முக்கியம், சீனாவினுடைய நவீன ஏவுகணைகள் மிக முக்கியமானவை. இதற்கு முன்னர் நாங்கள் அறிந்திராத ஏவுகணைகளை அந்த இடத்தில் காட்சிப்படுத்தி இருக்கின்றார்கள். இவைகள் எல்லாவற்றையும் பார்க்கின்ற பொழுது சில முக்கிய விடயங்கள் வருவதாக அவர் தெரிவிக்கின்றார். முதலாவது, சீனாவை பொறுத்தவரையில் முன்னர் அமெரிக்காவினுடைய போர்க்கப்பல்கள் ஜோ பைடன் காலத்தில் சீனா தைவான் தீவிற்கு இடையே இருக்கின்ற தைவான் நீரிணையை ஊடறுத்து சென்றன. அப்பொழுது சீனா எதையும் செய்யவில்லை, மௌனமாகவே பார்த்து கொண்டு இருந்தது. அதன் பின்னர் சீன போர்க்கப்பல்களும் ரஷ்ய போர்க்கப்பல்களும் இணைந்து ஜப்பான் நீரிணைக்கு உள்ளே ஊடுருவி சென்றன. ஜப்பான் எதுவுமே செய்ய முடியாமல் பார்த்து கொண்டு இருந்தது. இப்பொழுது சீனா உருவாக்கி இருக்கின்ற கடற்படை கப்பல்களினுடைய எண்ணிக்கை இனி அமெரிக்க அணி சீனா விரும்பாத சீனாவினுடைய ஆதிக்க எல்லைக்குள் நுழைந்தால் அவர்களை முற்றாக தடுப்பதற்குரிய வல்லமையை பெற்றுவிட்டது என்பதும், பசிபிக் பிராந்தியத்தினுடைய மாபெரும் கடல் பெரும் ஆதிக்கத்தில் சீனா தன்னை நிலைநிறுத்தி இருக்கின்றது என்பதும் தான் நடந்து முடிந்த அணிவகுப்பினுடைய செய்தியாக இருக்கின்றது. நேற்றைய படைத்துறை அணிவகுப்பில் மிக மிக முக்கியமாக நாங்கள் அவதானிக்க வேண்டியது சீனாவினுடைய ஏவுகணைகள் தான். அதில் ஒன்று DF-61 என்பதாகவும், இது நவீன அணுகுண்டு தலைகளை பொருத்தி பாயக்கூடிய முன்னர் அறிந்திராத, இது என்ன செய்ய போகும் என்று தெரிந்திராத இரகசியங்களை உள்ளடக்கி உலா போனது. இது அதிர்ச்சி செய்தியாகும். இரண்டாவதாக மிக முக்கியம், நாங்கள் முன்னரே பார்த்திருக்கின்றோம், சீனாவினுடைய ரோபோ நாய்கள் இயந்திர துப்பாக்கியால் சுட்டபடி வேகமாக படிக்கட்டுகளில் ஏறி சென்று போர் புரியும். இது உலக தரைப்படைக்கு ஒரு சவாலாக அமைய போகின்றது. மிக மிக கடினமான இடங்களில் எல்லாம் சீனாவினுடைய ரோபோ நாய்கள் இறங்கி போர் புரியுமாக இருந்தால் அதை தடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை வரும். இந்த பலம் அமெரிக்க அணியிடம் இல்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டுகின்றார். இந்த நாய்கள் எப்படி பாய்ந்து செல்லுகின்றது என்பது தெரியவில்லை, ஆனால் 100க்கு 100 சீன தொழில்நுட்பம் என்று தெரிவிக்கின்றார். இது சீனாவினுடைய மிகப்பெரிய ஆயுத உற்பத்தி சாதனை என்றும் சுட்டிக்காட்டுகின்றார். இதன் மூலமாக சீனா மேற்கு நாடுகளுக்கு சொல்லி இருக்கின்ற செய்தி, இனிமேல் சீனா யாருடைய தயவிலும் தங்கியிருக்க தேவையில்லை என்பதாகும். நம்ப முடியாத ஒரு நிகழ்வு, கான்ஸ்பயர் கோட்பாடு போல உலக அதிகாரம் இரவோடு இரவாக மாறக்கூடிய வகையில் ஏதாவது நடைபெறுமா என்று நினைக்கக்கூடிய அளவிற்கான ஒரு வேலை திட்டமாக இருக்கின்றது. சீனா இதை எதற்காக செய்கின்றது என்றால், சீனாவினுடைய கம்யூனிச ரெஜீமை யார் வீழ்த்துவார்கள், எப்படி வீழ்த்துவார்கள் என்று அவர்கள் வியூகம் வகுத்திருக்கின்றார்கள். அந்த வியூகத்தின் அடிப்படையில் எந்த வடிவத்தில் சீன ரெஜீமை வீழ்த்துவதற்கான எதிர்ப்பு வந்தாலும் அதை தடுத்து நிறுத்துவதற்கு அவர்கள் தயாராக இருக்கின்றார்கள். வடகொரிய சர்வாதிகாரியாகிய கிம் ஜோங் உங், ரஷ்யாவினுடைய எதேச்சாதிகார ஆட்சியாளராகிய ரஷ்ய அதிபர் புட்டின், சீன அதிபர் ஜி ஜின்பிங் மூவரும் ஒரே விதமான ஆட்சியாளர்களாகவே இருக்கின்றார்கள். இவர்களுடைய அதிகார கட்டிலுக்கு மாற்றம் இல்லை. ஆனால் டொனால்ட் ட்ரம்பிற்கு மாற்றம் இருக்கின்றது. எனவே இத்தகைய மாற்றம் இல்லாத அதிகார கட்டிலில் இருக்கின்ற தலைமைகள் தங்களை பாதுகாப்பதற்காக என்ன விலையை கொடுத்தாலும் காரியமில்லை என்று செய்திருக்கின்ற முயற்சி இது என்பது கெமிலா நியூரூப் சோன்சனுடைய கருத்தினுடைய பின்பக்கமாக இருக்கின்றது. இது ஒரு தெளிவான செய்தியை சொல்லுகின்றது. அமெரிக்க ராணுவம் இனி நேரடியாக சீனாவுடன் மோதினால் வெற்றி பெறலாம், சீனாவுடன் ஒரு போர் வரும் என்று கற்பனை பண்ணுவதை விட சீனாவிற்கு எதிரான போக்குகளை நிறுத்தி கொண்டு சீனாவின் பக்கமாக செல்வதை தவிர மாற்று வழி இல்லை என்றும் அது கூறுகின்றது. சீனா அடைந்திருக்கும் இலக்கு என்ன என்ற கேள்விக்கு பதிலளித்த அவர், இதுவரை நாங்கள் அறிந்திராத அளவிற்கு அமெரிக்க ராணுவத்தினுடைய உயர் மட்டத்தை மிக அருகாக சீனா நெருங்கி இருக்கின்றது என்பதுதான். ஆனால் சீனாவினுடைய பவர் என்ன என்ற கேள்விக்கு தன்னை சுற்றி இருக்கின்ற பகுதிகளை காமாந்து பண்ணுகின்ற விதமாகத்தான் அமைந்திருக்கின்றது. பசிபிக் என்கின்ற மாபெரும் சமுத்திரத்தில் 4000 வருடங்களுக்கு முன்னர் சீன சக்கரவர்த்திகளினுடைய கட்டுப்பாட்டில் இருந்த பிராந்தியங்கள் அனைத்தையும் தங்களுடைய ஏகபோக உரிமையாக கொண்டு வருவதே அவர்களுடைய நோக்கமாக இருக்கின்றது. ரஷ்ய அதிபர் புட்டினுக்கு ஜார் மன்னர் காலத்தில் எப்படி ஐரோப்பாவில் ஏகபோக உரிமையாக உயர்ந்து நின்றார்களோ அந்த இடத்தை நோக்கி நகர்வது நோக்கமாக இருக்கின்றது. வடகொரிய அதிபருக்கு தன்னுடைய மூதாதையருடைய காலத்தில் கொரியாவை கட்டுப்பாட்டில் கொண்டு வருகின்ற எண்ணம் கனவாக இருக்கின்றது. ஆகவே இந்த மூவருமே ஒரு மூதாதையரினுடைய கனவுகளை நிறைவேற்றுவதற்கான முயற்சியில் தங்களை பலப்படுத்தி கொண்டிருக்கின்றார்களே அல்லாமல் அகில உலகையும் ஆட்சி செய்யக்கூடிய அளவிற்கான இராணுவ கட்டமைப்பை ஏற்படுத்தவில்லை என்பது இவர்களினுடைய பலவீனம் என்றும் கூறுகின்றார். அதேவேளை ஐரோப்பாவில் அதிநவீன கடற்படை பிரான்சினுடையதுதான். பிரான்சினுடைய ஒரு போர்க்கப்பல்களுக்கு இணையாக 1000 போர்க்கப்பல்கள் வந்தாலும் தாங்கக்கூடிய அளவிற்கு பிரான்சினுடைய தொழில்நுட்பம் இருக்கின்றது என்று கூறுகின்றார்கள். அது போர்க்களம் வந்தால் தான் சரியாக தெரியும். ஆனால் பிரான்சினுடைய மொத்த கடற்படை எண்ணிக்கை அளவான அதே அளவு எண்ணிக்கையை விட அதிகமாக ஒவ்வொரு வருடமும் சீனாவினுடைய போர்க்கப்பல்கள் உற்பத்தியாகி கொண்டிருக்கின்றன. இதுதான் சீனாவினுடைய நோக்கம். சீன போர்க்கப்பல்களானது எண்ணிக்கை அளவில் அதிகரிக்கின்றன. எப்படி ஆளில்லா விமானங்கள் புற்றீசல்கள் போல வெட்டுக்கிளிகள் போல பறக்கின்றனவோ அதுபோல கடலில் சீனாவினுடைய இந்த பரப்பு இருக்க போகின்றது. சீனாவினுடைய நீர்மூழ்கி கப்பலில் இருந்து புறப்படுகின்ற லேசர் தாக்குதல் மிக ஆபத்தானதாக இருக்கின்றது. சீனாவை பொறுத்தவரையில் அகில உலகத்தையும் ஆட்சிக்கு கொண்டு வருவது நோக்கமல்ல என்று கூறினாலும் உலகத்தின் மிகப்பெரிய சக்தியாக மாறிவிடுமாக இருந்தால் அந்த சக்தியை ஆதாரமாக வைத்து அதனுடைய இரண்டாவது கட்டமாக அகில உலகத்தை வெற்றி பெறுவது கடினமாக இருக்காது என்கின்ற சீனாவினுடைய கனவு மனத்தை வெளியே இழுத்து போட கெமிலா நியூரப் சோன்சன் தவறிவிட்டார் என்பதையும் மறுப்பதற்கு இல்லை. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.